Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். angels ஏஞ்சல்ஸ்னாலே நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லை? எப்பவுமே நான் தனியாக போகும்போதும் சரி, மோஸ்ட்லி தனியாக போக மாட்டோம். பட் தனியாக போனால் இல்லை பசங்களை நாங்கள் அந்த அனுப்பிச்சி வச்சா, இல்லை திடீர்னு ஐயோ அது காணாமல் போச்சு எனக்கு angel எனக்கு ஹெல்ப் பண்ணு, இல்லை இந்த வேலையை முடிக்கணும் angel எனக்கு ஹெல்ப் பண்ணு, எல்லாத்துக்கும் நம்ம angel கூப்பிட்டுக்கிறோம். angel நம்மளுடையே இருக்கக்கூடியது தானே, அது வந்து நம்மளுக்கு உதவ தானே வந்திருக்கு. அதனால அந்த angels வந்து நம்ம மனசுக்குள்ளே எவ்வளோ இடம் பிடிச்சிருக்கு. எல்லாரும் வந்து யாருக்காவது நம்ம உதவினா அப்பா angel மாதிரி வந்து உதவினீங்க, தேவதை மாதிரி வந்து உதவினீங்க சொல்கிறாங்கல்ல. ஸோ அப்போது அந்த ஏஞ்சலுக்கு எவ்வளோ பாராட்டு மதிப்பு நம்ம கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் நம்ம angel வாங்கி வச்சுட்டு அதை உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது லைட் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்கிறாங்க, லைட் ஒர்க்கர்ஸ் இல்லை ஹீலர்ஸ், ரேக்கி ப்ராக்டிஷனர்ஸ் இல்லைன்னா பிராணிக் ஹீலர்ஸ், இந்த மாதிரி யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்ததுன்னா அவங்கக்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச ஏஞ்சலை நீங்கள் வந்து இதில் வர வச்சு ப்ரேயர் பண்ணி இதில் வா அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக ப்ரேயரில் வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு மெத்தட் இருக்கும், அதை வச்சு பண்ணுவாங்க. ஸோ இந்த angel பார்த்தீங்கன்னா க்ரீன் அவென்ச்சுரின்ல செய்த orgonite angel. இந்த orgonite angel உள்ள க்ரீன் அவென்ச்சுரின் சிப்ஸ் இருக்கும். ஸோ க்ரீன் அவென்ச்சுரின்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிறிஸ்டல்னு. அந்த கிறிஸ்டல்னால அந்த சிப்ஸ், அந்த க்ரீன் அவென்ச்சுரின் சிப்ஸ்னால செய்த angel இது. ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்கு. இது கண்ணாடியோ அப்படிலாம் இல்லை, ஐயோ விழுந்தா உடஞ்சிருமோ, கண்ணாடி மாதிரி ரொம்ப ஃப்ராஜைலாக இருக்குமோ அப்படிலாம் பார்க்க வேண்டாம். இது நல்லா உங்க நீங்கள் வச்சு உங்கள் ப்ரேயரில் பணத்தை ஈர்க்கிறதுக்காகவும் வச்சுக்கலாம். இந்த angel பார்த்தீங்கன்னா லாபிஸ் லசூலி, லாபிஸ் லசூலின்னு சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்டலில் செய்த angel. லாபிஸ் லசூலியை எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா ஃபோக்கஸ் இருக்கிறதுக்கு. ஃபோக்கஸ்னால் அப்படியே ம மனம் சிதற விடாமல் இருக்கிறதுக்கு. இப்போ படிப்பில் கவனம் வேணும், இல்லை உங்கள் தொழிலில் உங்களுக்கு கவனம் வேணும், இல்லை நீங்கள் யோகா மெடிடேஷன் ப்ராக்டிஸ் பண்ணும்போதோ இல்லை ஆன்மீகத்தில் இருந்தீங்களோ உங்களுக்கு கவனம் வேணும். ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் படிக்கிறாங்கல்ல அவங்களுக்கு, அதே மாதிரி இன்னொரு ரெல்முக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, நம்ம இருக்கிறது த்ரீ டி இன்னொரு லெவலுக்கு போகணும் அந்த மாதிரிலாம் நினைக்கிறவங்க, இல்லை தேவதைகளோட கனெக்ட் ஆகணும், இல்லை கடவுளோட ஈஸியாக கனெக்ட் ஆகணும் அப்படிலாம் நினைக்கிறவங்களுக்கு இந்த லாபிஸ் லசூலி சிப்ஸ் கொண்ட இந்த orgonite angel. இந்த ஏஞ்சலை வச்சுட்டு நீங்கள் ப்ரேயர் பண்ணாலே உங்களுக்கு நினைத்த காரியம் எல்லாம் நிறைவேறும். ஒன்று. இன்னொன்று, நம்ம எதை நோக்கி போகிறோமோ அதில் நம்மளை ஃபோக்கஸ்டாக இருக்க வைக்கும். எந்த angels உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இல்லை எந்த ஏஞ்சலாக உங்களுக்கு இருக்கோ அதை நம்ம வச்சு ப்ரேயர் பண்ணிவிட்டு, இல்லை இந்த இந்த ஆஜ்ஞா சக்கரால வச்சு ப்ரேயர் பண்ணிட்ட பிறகு நீங்கள் இதை உங்களுடைய டெஸ்க்லேயோ இல்லை உங்களுக்கு இதுக்குன்னு ஏதாவது ஒரு இடம் வச்சுருந்தீங்கன்னா அங்கேயோ வச்சு நீங்கள் எப்போவுமே உங்களை அழைத்தால் வருவாங்க. நம்ம எப்போவுமே நம்ம கூட ஒரு துணை இருக்கிற மாதிரி இருப்போம். நாங்கள்லாம் சின்ன சின்ன angels இங்கே வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்பயாச்சும் ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறவங்களுக்கு பவர் பண்ணி கொடுக்கும்போது இன்றைக்கும் ஒருத்தவங்க சொன்னாங்க, அந்த angel நான் எப்போவுமே என்னுடைய வச்சுக்கிறேன், யாரோ எனக்கு துணையாகவே வழிகாட்டியாகவே வர மாதிரி இருக்கு மேம், ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரியான நம்மளுக்கு வழித்துணையாகவும் நம்ம வீட்டையும் நம்ம ரொம்ப பிடிச்சவங்களையும் பாதுகாப்பாங்க.